தமிழகத்தில் சாமிகளை சுற்றி உருவான கதைகள், பாடல்கள், சடங்குகள் என அனைத்தும் எழுத்தாக பதிவாகாத ஒரு மக்கள் வரலாறாகும். கல்வெட்டுக்களோ நூல்களோ சொல்லாத பல உண்மைகள் இக்கதைகளில் ஒளிந்து கிடக்கின்றன. சாமி வழிபாடுகள் தனிநபர் வாழ்க்கையையும் சமூக வாழ்வையும் இணைக்கும் பாலமாக செயல்படுகின்றன. ஒருவர் தனிப்பட்ட வேண்டுதல் வைத்தாலும் அதை நிறைவேற்றும் நேரம் வந்தால் அது ஊர் திருவிழாவாக மாறுகிறது. அப்படிப்பட்ட சாமிகளையும் வழிபாட்டு முறைகளையும் காட்சிப்படுத்தும் சிறப்பு நிகழ்ச்சிதான் இது. மக்கள் வணக்கம். இது வளம் தரும் வழிபாடு. இன்றைய வளம் தரும் வழிபாடு சிறப்பு நிகழ்ச்சிக்காக சென்னை ஆதம்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தேவி நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். சரி வாங்க, அம்மனை தரிசிச்சுட்டு கோவிலோட வரலாறு பற்றியும் அம்மனோட அருமைகளை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அருள்மிகு ஸ்ரீதேவி நாகமுத்து மாரியம்மனுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்க இருக்கு. சரி வாங்க, அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, குங்குமமாவது குணமதை அளிப்பது, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே, காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம், நீதித்தனை வது நிர்மலையின் குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமாமே. பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதித்தனை ஆழ்வது குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் பஞ்சம பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும் அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும் அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், பொற்பதம் ஈவதும் பூரணி குங்குமம், நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், பொற்பதம் ஈவதும் பூரணி குங்குமம். சேர்ப்பரமாவது சிவகாமி குங்குமம், சேர்ப்பரமாவது சிவகாமி குங்குமம், கற்பினை காப்பது குங்குமமாமே. கற்பினை காப்பது குங்குமமாமே. செஞ்சுடர் போல்வதும் சீரான குங்குமம், செஞ்சுடர் போல்வதும் சீரான குங்குமம், கொஞ்சும் அழகை கொடுப்பது குங்குமம். ஐந்து புலங்களை அழகியருள்வதும், ஐந்து புலங்களை அழகியருள்வதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது குங்குமமாவது, குடியினை காப்பது குங்குமமாவது, குணமதை அளிப்பது காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என்னன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி.
நாம இருக்கக்கூடிய இந்த திருக்கோவில் இருந்த இடத்துல சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சுயம்புவா தோன்றிய புற்று ஒன்று இருந்தது. இதை அறிந்த இந்த இடத்துடைய உரிமையாளர் கோவிலுக்காக இந்த இடத்தை கொடுத்துடுறாரு. பின்பு இந்த இடத்துக்கு வந்த காஞ்சி மகா பெரியவரோட அறிவுரையின்படி இந்த இடத்துல அருள்மிகு ஸ்ரீ தேவி நாகமுத்து மாரியம்மனுக்கு கோவில் கட்டி வழிபட ஆரம்பிச்சாங்க. அருள்மிகு ஸ்ரீ தேவி நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு அன்றாடம் வரக்கூடிய பக்தர்கள் கோவிலுக்கு வருவதன் மூலமா அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்த அற்புதத்தை பத்தி அவங்களே சொல்றாங்க. சரி வாங்க, அதை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நாகமுத்து மாரியம்மன் துணை. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஊருக்கு நான் திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்தேன்.
இது வரைக்கும் நான் நினச்சது எதுவுமே எனக்கு நடக்காமல் இல்லை. மனசு சுத்தமாக நம்ம கடவுளை வேண்டுனா அம்பாள் வேண்டுனா இது வரைக்கும் எனக்கு நாற்பது வருஷமாக கஷ்டத்துக்கு கை கொடுத்து காப்பாற்றி தூக்கி விட்ருக்கா. அதனால எந்த மாற்றமுமே கிடையாது. எங்கள் கோயிலில் வந்து மிக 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 சிறப்பாக ஆடி போகிற திருவிழா நடக்கும், இப்போ சனி பெயர்ச்சி நடக்கும். நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நல்லா பண்ணுவோம்.
வணக்கம், என்னுடைய நேம் ரேணுகா. நான் பத்து வருஷமாக வந்துட்டுருக்கேன் அந்த கோவிலுக்கு. மனசில் என்ன நினச்சி வேணுனாலும் உடனே அம்மா கொடுத்துருவா. எல்லா விசேஷமும் இங்கே நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. நான் பிஸ்னஸ் விஷயமா நிறைய வேண்டியிருக்கேன், எல்லாமே எனக்கு நடந்திருக்கு. பசங்களுடைய ஸ்டடிங் எல்லாமே நான் வேண்டியிருக்கேன். நான் நினச்சது எல்லாமே நடந்திருக்கு. அம்மா அடுத்து நடத்தி கொடுப்பா.
ஓம் சக்தி பராசக்தி. நான் இந்த கோயிலுக்கு இருபத்தஞ்சி வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நினச்சதெல்லாம் நிறைவேறிருக்கு. என் பொண்ணு கல்யாணம் நல்ல டாக்டர் மாப்பிள்ளை கிடைக்குன்னு நினச்சேன், கிடச்சிது. இந்த கோவிலில் நிறையா பாராயணம் பண்ணுறாங்க. லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், சௌந்தரிய லகரி எல்லாம் சிறப்பாக நடத்துகிறாங்க. அந்த கோவிலில் வேண்டுதலை வச்சா நிறைவேறும். ஆடிப்பூரம் விட ரொம்ப அமோகமாக நடக்குது.
ஸ்ரீதேவி நாகமுத்து மாரியம்மன் கோயிலில் நாங்கள், எங்கள் அம்மா, அப்பா, எங்கள் பிள்ளைங்க எல்லாருமே ஒரு ஐம்பது வருஷத்துக்கிட்ட இதே இடத்துல இங்கேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயும் நான் வந்து இங்கேயே தான் செட்டில் ஆகிட்டேன். இந்த கோயிலை விட்டு என்னால் எங்கேயும் போக முடியாது, நான் எங்கேயும் போக மாட்டேன் இந்த அம்மாவை விட்டுட்டுன்ட்டு நான் இங்கேயே தான் இருக்கேன். என்னை எங்கெங்கேயோ துரத்துறதுக்கு பார்த்தாங்க, போக சொன்னாங்க. ஆனால் எங்கேயுமே நான் போகலை, இங்கேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவோ கஷ்டம் வந்த பிறகும் நான் இந்த அம்மாவை நினச்சி எல்லாமே நல்லபடியாக தான் இந்த வரைக்கும் போயிட்டுருக்கு. இனிமேலும் நல்லபடியாக போகணுன்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்.
என் பேர் லதா. நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஆதம்பாக்கம் இபி காலனி தான். இந்த கோவில் ஆரம்பித்த காலத்துலேருந்தே நாங்கள்லாம் இந்த கோவிலில் தான் ஓடி விளையாடினது எல்லாமே இங்கே தான். இந்த அம்பாள் வந்து எல்லா வகையிலையும் சக்தி வாய்ந்தவ. அம்பாள் கிட்ட வேண்டின்றது எதுவுமே நடக்காமல் இருந்ததே கிடையாது. குழந்தைக்கு உடம்பு சரியாத போதும் அம்பாள் கிட்ட வேண்டிட்டு அடிப்பிரதட்சணம் நடத்த போதும் என் பிள்ளைய வந்து அம்பாள் காப்பாற்றி கொடுத்தா. என் பிள்ளை நல்லா டுவெல்த்தில் நல்லா மார்க் எடுத்தான். வேண்டின்ற மாதிரியே காலேஜ் கிடச்சிது. என் பொண்ணு நல்லா மார்க் எடுத்தா. ஸ்டான்லியில் அவளுக்கு வந்து கோர்ஸ் கிடச்சிது. எல்லாமே நல்லா படித்து இன்றைக்கி எல்லாமே நல்லா வேலையில் இருக்கிறாங்க. பையனுக்கு கல்யாணம் ஆகிடுது. எல்லாரோட இதுவும் சந்தோஷத்தையும் இந்த அம்பாள் வந்து எப்போதுமே நிறை நிறைவேற்றி வைப்பா. எல் யார் என்ன வேண்டின்றாலும் அது வந்து நல்லபடியாக நடக்கும். எல்லாருமே வந்து நல்லபடியாக வேண்டிட்டு எல்லாரும் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அம்பாள் வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சதை வேண்டினதை எல்லாத்தையுமே அம்பாள் உங்களுக்கு நடத்தி கொடுப்பா. அதே மாதிரி இங்கே சனீஸ்வர பகவான் இருக்கார், பிள்ளையார் சன்னதி இருக்குது, முருகர் சன்னதி இருக்குது, நவகிரகம் இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்கார், ஐயப்பன் இருக்கார், எல்லா சாமியோட சன்னதியும் இருக்குது. எல்லா சாமிகிட்டையும் நீங்கள் எல்லா வேண்டுதல் வச்சாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எல்லாரும் வந்து சாமிகிட்ட வேண்டிட்டு போங்க.
எல்லோருக்கும் நமஸ்காரம். என் பேர் ரமேஷ். நான் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன். நான் இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரலாகவே என்னோடய ஏஜில் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோயிலை வெளியிலேருந்தே பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். சாமியை வெளியிலேருந்து பார்த்துட்டு போயிட்டு இருப்பேன். நான் என்னை வந்து அந்த அம்மன் உள்ளே வரத்துக்கு அழைக்கலையே என்னமோ தெரியல. ஆனால் ஒரு பெரிய அதிசயம் என்ன நடந்ததுன்னா, நான் திருச்சியில் இருக்கிற சமயபுரம் கோயிலுக்கு வருஷம் வருஷம் போயின்னு இருப்பேன். அங்கே போகும்போது எனக்கு ஒருத்தங்க குறி சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கும் இந்த மெட்ராஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது, அவங்க அந்த திருச்சியில் இருக்கிறவங்க தான், வயசானவங்க. நான் வந்து உன்னோட ஊர்லேயே வடக்க பார்த்து உட்காந்துட்டுருக்கேன், என்னை வந்து உன்னால் பார்க்க முடியல, நீ இங்கே வந்து பார்க்குற சந்தோஷம், என்னை இங்கே இவ்வளோ தூரம் வந்து பார்க்க வேண்டாம், என்னை நீ அங்கேயே வந்து பாரு, உன் தெருமுனையிலே இருக்க, நான் வடக்க பார்த்து உட்காந்துருக்கேன்னு சொன்னாங்க. அது ஒரு மெய்சிலிருக்க வச்ச சம்பவம் எனக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டேன். இந்த கோயிலுக்கு வந்து என்னால் முடிஞ்ச சேவையை நான் பண்ணுவேன். நான் எல்லாருக்கும் கோயிலுக்கு சேவை பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். இதில் என்ன அதிசயம்னா, என்னோடய ரெண்டு சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகாத இருந்தது. நான் எதேச்சியாக வேண்டினேன், அவங்களதுல கல்யாணம் ஆச்சுன்னா இந்த கோயிலில் பண்ணுறேன்ட்டு. இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணினது கிடையாது, யாருக்குமே பண்ணினது கிடையாது. எல்லா ஃபங்க்ஷனும் நடக்கும், கல்யாணம் பண்ணுறதுக்கு யாருக்கும் சந்தர்ப்பம் கொடுக்கல அந்த அம்மா. நான் எதேச்சியாக டெய்லி வரும்போது வேண்டினேன் நான் இந்த கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணுறேன்ட்டு. அந்த ப சொந்தக்காரங்களுக்கும் கல்யாணம் நிச்சயம் ஆச்சு. நிச்சயம் ஆனாலும் என்னென்னா, அவங்க வந்து வேற ஒரு அந்த டைமில் வந்து இந்த கொரோனா டைமு, அந்த டைமில் அவங்க வேற ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணிட்டாங்க கல்யாணத்தை. நான் கூட சொன்னேன், என்னடா நம்ம கோயிலே பண்ணலாமே அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் அங்கே அரேஞ்ச் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணலான்னாங்க. என்ன அதிசயம் தெரியல, ஒரு நாலு நாளில் அவன் வந்து என்கிட்ட சொல்கிறான், இல்லை அந்த கோயிலில் அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க, நம்ம கோயிலில் சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னாங்க. கொரோனாங்கிறதுனால ஒரு பத்து பேர் நின்று பண்ணாங்க, அவ்வளோதான். ஒரு பத்து பேர் நின்றுட்டு அந்த கல்யாணத்தை முடித்தாங்க. என்ன அதே மாதிரி அவரோட தம்பிக்கும் அதே மாதிரி இருந்தது. அதே மாதிரி நான் வேண்டிட்டேன் நான். அடுத்த கொரோனாவில் அதே மாதிரி கல்யாணம் நிச்சயம் அதே மாதிரி ஒரு பத்து பேரோட இங்கே கோயிலில் நடந்தது. இதெல்லாம் வந்து பெரிய அதிசயம், யாராலையும் நினச்சி பார்க்க முடியாது. இந்த கோயிலில் வர பக்தர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டிங்கன்னா ஆளுக்கு ஒரு அதிசயத்தை கண்டிப்பாக சொல்லுவாங்க, சொல்லாத இருக்க மாட்டாங்க. எல்லாம் ஒரு நம்பிக்கையோடு வராங்க. அந்த நம்பிக்கையோடு நம்ம எல்லாரும் வந்து இந்த அம்மனையும் இந்த சனீஸ்வரனையும் வேண்டிட்டு எல்லா வளமும் நலமும் பெறணும்னு கேட்டுக்கிறேன் எல்லாத்தையும்.
ஸ்ரீதேவி நாகமுத்து மாரியம்மன் ஆலயமானது சென்னை ஆதம்பாக்கம் ஈபி காலனியில் எழுந்தருளி இருக்கிறது. அம்பாளானவள் மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தியானவள். அவளை நினைத்து நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் உடனே அது நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அப்படிப்பட்ட அம்பாளுக்கு நாங்கள் தினமும் ஆராதனை நைவேத்தியமெல்லாம் செய்து புகழுடன் நடத்தி கொண்டு வருகிறோம். அம்பாளை நினைத்து நாம் வேண்டிக் கொண்டால் திருமணமாகாத கன்னிகைகளுக்கு வருடா வருடம் நவக்கன்னிகை பூஜை நடைபெறும். அந்த கன்னிகைகளுக்கு அடுத்த வருடம் வருவதற்குள் திருமணம் முடிந்துவிடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அம்பாளுக்கு நாம் போற்றி புகழோம் என்று மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் அம்பாளுக்கு. நன்றி, வணக்கம்.
என்னோடய பேர் கலைச்செல்வி. நான் ஆதம்பாக்கத்தில் இருக்கேன். இந்த கோயிலுக்கு நான் முப்பது வருஷமாக வந்துன்னு இருக்கேன். நான் நினச்சதெல்லாம் இந்த நாகமுத்து மாரியம்மன் வந்து எனக்கு நிறைவேற்றி தராங்க. எனக்கு ரெண்டு மகள்கள், ரெண்டு மகளுக்கும் திருமணமாகி அவங்களுக்கும் குழந்தையோட சௌபாக்கியமாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் இந்த அருள்மிகு தேவி நாகமுத்து மாரியம்மன் தான். நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். எல்லாரும் மக்கள் எல்லாரும் வந்து தேவி நாகமுத்து மாரியம்மன் தரிசித்து அவர்களுடைய ஆசையை பெறுமாறு அனைவரிடையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ தேவி நாகமுத்து மாரியம்மன் கோவில் வந்து இந்த ஆதம்பாக்கத்தில் வந்து ரொம்ப பிரசித்தியாக இருக்குது. இப்போது எல்லா சன்னதியும் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக மகமாய் கோவில் அப்படின்னா மகமாயி மட்டும்தான் நம்ம பார்ப்போம், மற்ற எந்த சன்னதியும் நிறையா இருக்காது. ஆனால் இங்கே வந்து எப்படின்னாக்கா இந்த மகமாய்க்குன்னு இருக்கிற உக்கிரகங்கள் எதுவுமே இருக்காது. ரொம்ப சாந்தஸ்வரூபியாக ரொம்ப அப்படியே மகாலட்சுமி வாசம் நிறைஞ்ச ஒரு கோவில் இது. இங்கே வந்து ஒரு டூ தௌசண்ட் நைன்லேருந்து நாங்கள் இந்த ஊரில் இருக்கோம். எப்பயுமே அங்கே வருவோம் இந்த கோவிலுக்கு நாங்கள் எல்லாருமே. இங்கே பர்பஸாக வந்து சனி பகவான் சன்னதி, இந்த ஆஞ்சநேயரோட வந்து திவ்ய ஸ்வரூபம். அது ரொம்ப சின்னவராக இருக்காரா, கீ மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இங்கே ஒரு அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட்டு உள்ள விநாயகருக்கு வந்து தேங்காய் உடைக்கிறதுன்னு வேண்டிப்பாங்க. என்ன நமக்கு வந்து காரியம் சித்தியாகணுமோ அதை வந்து பிரார்த்தனை பண்ணிண்டு அது ஒரு மூணு வாரம் அந்த தேங்காயை உடைச்சி இது பண்ணிண்டாக்கா நல்லா அவளுக்கு சக்ஸஸாக அமையும். அதேமாரி பிரார்த்தனை பண்ணிக்கிற அத்தனை பேருக்கும் நல்ல அருளும் சௌபாக்கியமும் கிடச்சி எல்லாரும் நன்னா இருக்கணும். எல்லாரும் இந்த கோவில் வந்து தரிசனம் பண்ணணும். அதுக்கு அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணணும். நித்தியம் வந்து நமஸ்காரம் பண்ணுறதுக்கு அம்பாள் அனுகிரகத்தோட எல்லாரும் நன்னா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
என் பேர் எஸ் சுமதி சண்முகம். நாங்கள் வந்து இபி காலனிக்கு வந்து எண்பத்தி ஒம்போதில் வந்தோம். எண்பத்தி ஒம்போதுலேருந்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த அம்மா நினச்சதெல்லாம் நடத்துவாள். ஆடிப்பூரத்துக்கு வ வயசுக்கு வந்த பொண்ணுங்கள்லாம் உட்கார வச்சு நல்லா பூஜை பண்ணுவாங்க. மறு வருஷமே அவங்களுக்கு திருமணம் ஆகிடும். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மா இவங்க. அதனால்ட்டு எல்லாரும் இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணுங்க. ஆறு அடி சனீஸ்வர சுவாமி, அவரும் நல்லா பிரமாதமாக எல்லாருக்கும் அருள் புரிகிறாரு. சனீஸ்வர பயிற்சி வந்தால் நல்லா எல்லாருக்கும் ச அருள் புரிவார். நல்லா நடத்துவாங்க இந்த கோயிலில். எல்லாருமே நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
வாழ்க வளமுடன்.
இந்த கோவிலோட தனி சிறப்பம்சம் என்னன்னா, எந்த கோவில்லையும் பார்க்க முடியாத மாதிரி பலரும் காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் வழிபடக்கூடிய அங்காள பரமேஸ்வரி, திரௌபதி அம்மன், பண்ணாரி அம்மன் போன்ற நாற்பத்தைந்து வகை அம்மன் சிலைகளை அமைச்சு வச்சிருக்காங்க. அன்றாடம் வரக்கூடிய பொதுமக்கள் தங்கள் காவல் தெய்வங்களை இங்க வந்து வழிபட்டு மனநிறைவு அடைகிறாங்க. அருள்மிகு ஸ்ரீதேவி நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலோட நிர்வாகி அவர்கள் கோவிலோட வரலாறு பற்றியும் கோவிலோட சிறப்புகளை பற்றியும் அவரே விளக்கமா சொல்றாரு. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அருள்மிகு ஸ்ரீ தேவி நாகமுத்து மாரியம்மன் விஸ்வரூப சர்வமங்கள சனீஸ்வர பகவான் கோவிலிருந்து பேசுகிறோம். இந்த கோவில் நிர்மாணம் பண்ணிட்டு சுமாராக நாற்பது வருஷம் ஆகுது. இது வந்து ஒரு சாதாரண வேக்கண்ட் லேண்டாக இருந்தது. அப்போது பின்னாடி அம்பாளோட சன்னதி தெரியறது. அம்பாளோட சன்னதி இருக்கிற இடத்துல அப்போது நாக பாம்பு இருக்கிற புத்து இருந்தது. நாக புத்து இருக்கிற இடத்துல அப்போ இந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணியிருந்தா, பால் எல்லாம் விட்டுட்டு எல்லாரும் போவா பாம்பு புத்துல. ஈவினிங்கில் நாகப்பாம்பு வரும். இந்த லேண்டோட ஓனர் வந்து சூளமேட்டில் இருந்தார், பாலசுப்ரமணியம் சொல்லிட்டு. அவர் வந்து ஒரு அட்வொகேட்டு. அவர் அவரோட லேண்டில் இந்த பாம்பு புத்து இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி, அதுக்கப்புறமா இந்த லேண்டை வந்து கோவிலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டார். நாக புத்து இருந்த இடத்துல கோவில் கட்டிட்டு அம்பாளுக்கு நாகமுத்து மாரியம்மன் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். ஆக்சுவலாக புத்து இருந்த இடத்துல தான் இப்போது சன்னதியே இருக்குது. அம்பாளை அங்கே தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இது புத்து மட்டும் இருக்கிற சமயத்தில் சும்மா ஓலை கூரையாக போட்டு வச்சுருந்தோம், ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் பேக்கு. அப்போது காஞ்சி மகா பெரியவா வந்தா, வந்துட்டு இங்கே ஒரு அம்பாளோட கோவில் கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே அனுகிரகம் பண்ணிட்டு போனார் ஃபார்ட்டி இயர்ஸ் பேக்கு. அப்போது மடத்திலிருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கோவிலுக்காக கொடுத்தார். அந்த forty years back two hundred ருபீஸ்னால் ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. அதை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம நாகமுத்து மாரியம்மன் கோவிலை கட்டினோம். ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி கட்டும்போது ஒன்லி அம்பாளோட சன்னிதானம் மட்டும்தான் இருந்தது. அப்புறமா தான் சப்சிக்வெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சந்நிதியில் ஆட் பண்ணிட்டு வந்தோம். ஐயப்பன், ஆஞ்சநேயர், துர்கை, வைஷ்ணவி, அப்படி தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி சிக்ஸில் நம்ம கோவிலில் யூனிக்காக எதாவது பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நம்ம நிறைய விக்கிரகங்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணலான்னு பிளான் பண்ணினோம். அதுக்கப்புறமா டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு தான் சனீஸ்வர பகவானை நம்ம பிரதிஷ்டை பண்ணலான்னு பிளான் பண்ணிவிட்டு நைன்டீன் நைன்டி சிக்ஸில் மகாபலிபுரத்தில் துரராஜ் ஸ்தபதி கிட்டக்க சனீஸ்வர விக்கிரகம் பண்ணுறதுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்தோம். அவர் ஒன் இயரில் தத்ரூபமாக ஆறரை அடியில் சனீஸ்வர பகவானை அழகாக கார்விங் ஸ்கல்ப்டர் பண்ணி கொடுத்துட்டார். நைன்டீன் நைன்டி செவனில் சனீஸ்வர பகவானை பிரதிஷ்டை பண்ணிட்டு நம்ம கும்பாபிஷேகம் பண்ணினோம். அதுக்கப்புறமா கோவில் நல்லா டெவலப் ஆகி வளர்ந்தது. இப்போது நம்ம ஃபோர்த்து கும்பாபிஷேகம் லாஸ்ட் ஜூலை தேர்ட்டீன்த் அன்னைக்கு பண்ணினோம்.
ஸோ அப்போ நம்ம புதுசாக இந்த நாற்பத்தஞ்சு பொம்மைகள், அதாவது நம்மளோட குலதெய்வங்கள்லாம் வேறு வேறு ஊரில் இருக்கும், ஊர் காவல் தெய்வம்லாம் வேறு வேறு ஊரில் இருக்கும். எல்லாருக்கும் ரெகுலராக அங்கே போக முடியாது. அவளோட பெனிஃபிட்டுக்காக அவளுக்கெல்லாம் என்னெல்லாம் வேணுமோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விக்கிரமாக ஒரு நாற்பத்தஞ்சு பொம்மைகள் நம்ம மெயின் மேலே சொதையில் பண்ணி வச்சுருக்கோம். இது நம்ம ஏரியாவில் மக்கள்கிட்டேருந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கு. பொங்கலுக்கு மகர சங்கராந்திக்கு விசேஷமாக கொண்டாடுவோம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு கோபூஜையெல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறமா ஜனவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு சூரிய நமஸ்கார மகாமந்திர பாராயணம் பண்ணுறோம். அருண பிரஷ்னம் நம்ம கோவிலில் லாஸ்ட் டென் இயர்ஸாக இது பண்ணிட்டு இருக்கோம். அருண பிரஷ்ன பாராயணம் உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம், தை மாதம், ஆடி மாதம். இப்போ வரப்போகிறது தை மாதத்தில் ஜனவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு கார்த்தால நம்ம பண்ணுவோம். சூரிய நமஸ்கார பாராயணத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நம்ம கோவிலில் கமிட்டியில் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணணும். எல்லாரும் கார்த்தால ஃபைவ் தேர்ட்டிக்கு கோவிலுக்கு வந்துடணும். கோவில் நவக்கிரகத்தில் இருக்கிற சூரிய பகவானுக்கு நம்ம சங்கல்பம் பண்ணிவிட்டு மாடியில் டெரஸில் போயிட்டு இந்த வேத பாராயணத்தை ஆரம்பிப்போம். நம்ம கோவிலில் இப்போது வேத கிளாஸ் நடந்துட்டுருக்கு. இந்த கோவிலில் குருக்களாக இருக்கிற விஜய் எங்களுக்கு எல்லாருக்கும் வேதம் பத்து வருஷமாக சொல்லி கொடுத்துட்டுருக்கார். ரெகுலராக இதெல்லாம் நாங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறமா எல்லா ஈவெண்ட்டும் எல்லா விசேஷமும் நம்ம கோவிலில் கிராண்டாக பண்ணுவோம். பங்குனி பௌர்ணமி, நவராத்திரி, மே மாதம் இந்த அக்னி நட்சத்திரம் காலத்தில் அம்பாளுக்கு தாரா பாத்திரத்தை வச்சுட்டு அம்பாளோட சிரசுக்கு மேலே தாரா பாத்திரத்தை வச்சுட்டு தண்ணி சொட்டு சொட்டா அம்பாளோட சிரசில் சொட்டின்னு இருக்கும். அக்னி நட்சத்திரம் முடிகிற அன்னைக்கு மெயின் ரோட்டில் இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோவிலிருந்து நூற்றி எட்டு பேர் பால் குடம் ப்ரொசஷனாக எடுத்துன்னு வந்துட்டு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் அம்பாளுக்கு வந்து வள்ளி மஞ்ச வஸ்திரம் மாத்திரம் உடுத்தியிருப்போம். அக்னி நட்சத்திரம் தொடங்கின நாள்லேருந்து அக்னி நட்சத்திரம் பூர்த்தி அன்னைக்கு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அம்பாளுக்கு நம்ம நார்மல் வஸ்திரம் தரிக்கப்படும். இதுவும் வருஷா வருஷம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஈவெண்ட்டு. அதுக்கப்புறமா நவராத்திரி, அதுக்கப்புறமா தீபாவளி அன்னைக்கு இது கார்த்திகை தீபத்தன்னைக்கு சொக்கப்பானை எல்லாமே ரெகுலராக பண்ணுவோம். இப்போ வர மார்ச் சிக்ஸ்த் அன்னைக்கு நம்ம கோவிலில் சனி பெயர்ச்சி கிராண்டாக கொண்டாட போகிறோம். நம்ம கோவிலில் பிரதானம் ஸ்ரீதேவி நாகமுத்து மாரியம்மன், அடுத்தது ஆறரை அடியில் இருக்கிற விஸ்வரூப சர்வமங்கள சனீஸ்வர பகவான். ஸோ ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர சனி பெயர்ச்சி நம்ம கோவிலில் ரொம்ப கிராண்டாக பண்ணுவோம். இப்போ அடுத்த மார்ச் சிக்ஸ்த்தில் வர சனி பெயர்ச்சி இன்னும் கிராண்டாக பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போது கட லாஸ்ட் ஜூலை தேர்ட்டீன்த் அன்னைக்கு தான் நம்ம கோவிலை ரினோவேட் பண்ணிவிட்டு புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பண்ணினோம். கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு வரப்போகிற ஃபஸ்ட்டு சனி பெயர்ச்சி இது. கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு சனி பெயர்ச்சி வர்ற மார்ச் சிக்ஸ்த் அன்னைக்கு வருது. அதுக்கு கும்ப சனி பெயர்ச்சி அன்னைக்கு மார்ச் சிக்ஸ்த்து ஃபிஃப்த் அன்னைக்கு சாயங்காலம் கிராண்டாக சனி கிரக சாந்தி ஹோமம் பண்ணுறோம்.
ப்ரீவியஸ் டே ஈவினிங் அஞ்சு மணிக்கு சனிக்கிரக சாந்தி ஹோமம் கிராண்டாக பண்ணுவோம், அதில் கலந்துக்கலாம். அண்டு சனி பெயர்ச்சி அன்னைக்கு காத்தால ஆறரை அடி விஸ்வரூப சர்வமங்கள சனீஸ்வர பகவானுக்கு ஸ்பெஷல் அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ நம்ம கோவிலில் எல்லா விசேஷமும் கிராண்டாக நடக்கிறது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நம்ம கோவிலுக்கு வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு சனீஸ்வர பகவானையும் தரிசனம் பண்ணிட்டு போகணும். அம்பாளோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னோன்னா, ஜென்ரலாகவே அம்பாளோட விக்கிரகம் என்னென்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இருக்கும். ஒரு நூறு கோவில் எடுத்துட்டா நைன்டி நைன் டெம்பிள்ஸும் அம்பாள் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இருப்பா. நம்ம கோவிலில் அம்பாள் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்கா. அதனால் Ambal is considered to be very powerful. நீங்கள் நம்ம கோவிலில் வந்துட்டு என்ன வேண்டின்றாலும் கண்டிப்பாக நடக்கும். இன்னொரு ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் என்னென்னா, நம்ம கோவிலில் ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்ம நவக்கன்னிகை பூஜை பண்ணுவோம். நவக்கன்னிகை பூஜை அப்படின்னு என்னென்னா, ஒன்பது கல்யாணம் ஆகாத கன்னியா பொண்களை அம்பாளோட நடையில் உக்காத்தி வச்சு அவளுக்கு லிட்ரலாக நம்ம பூஜை பண்ணுவோம். அவளுக்கு அடுத்த ஆடிப்பூரம் ஒரு வருஷத்துக்குள்ளே அவளுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். இது வந்து நம்ம கோவிலில் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம பண்ணின்னு இருக்கோம். ஸோ எல்லாரும் நம்ம கோவிலுக்கு வரணும்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். சந்தோஷம்.
இன்றைய வளம் தரும் வழிபாடு சிறப்பு நிகழ்ச்சிக்காக சென்னை ஆதம்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். வந்ததும் அம்மனை தரிசிச்சோம். அதுக்கப்புறம் கோவிலுக்கு அன்றாடம் வரக்கூடிய பக்தர்கள் கோவிலுக்கு வருவதன் மூலமா அவங்களுக்கு நிகழ்ந்த அற்புதத்தை பத்தி அவங்களே சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கோவிலோட நிர்வாகி அவர்கள் கோவில் வரலாறு பற்றியும் சிறப்புகளை பற்றியும் விளக்கமா சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் அருள்மிகு ஸ்ரீ தேவி நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டு அருள் பெறுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரீத்தி. நன்றி, வணக்கம்.